அந்த சூட்டில் அவர் அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்ப வேர்வைகள் அவர்களை முக்கிக் கொண்டிருக்கும் நிலைமையில் அல்லாஹ் ஏழு கூட்டத்தார்களுக்கு தன்னுடைய அரிசின் நிழலை அளிப்பான் அதில் ஒரு கூட்டம் யார் தெரியுமா தனிமையில் இருந்து அல்லாஹுவை நினைத்த காரணத்தால் தனிமையில் இருந்து அல்லாஹுவை சிந்தித்த காரணத்தால் அவர்களுடைய கண்கள் தாரை தாரையாக கண்ணீரை வடித்த மனிதன் நாளை மறுமையில் அரிஷின் நிழலில் இருப்பான் என்று அல்லாஹ் தூதர் செல்லல்லாஹு அலைகுவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் ஐ இரண்டு கண்களை நரகம் தீண்டவே தீண்டாது அதில் ஒரு கண் ஐ நுன் பக்கத் மின் ஹஷியத்தில்லாஹ அல்லாஹ் அச்சத்தால் அழுத கண் என்று அல்லாஹ் தூதர் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அழகியவ செல்லம் எமக்கு கூறினார்கள் அல்லாஹுடைய அச்சத்தால் ஒரு முமின் அழுவான் அல்லாஹ் பயத்தால் ஒரு மும்மின் தன்னுடைய கண்ணீர் இருந்து கண்ணீரை வடிப்பான் ஆனால் என்னுடைய சமூகத்தின் நிலைமையை பாருங்கள் பாவங்கள் உள்ளத்தை சூழ்ந்த காரணத்தால் குற்றங்கள் அல்லாவிற்கு மாறு செய்யக்கூடிய காரியங்கள் உள்ளத்தை முழுவதுமாக சூழ்ந்த காரணத்தால் அல்லாஹின் அச்சத்தால் அழக்கூடிய முஸ்லிம்கள் சமூகத்தில் மிக குறைவு கண்ணியத்துக்குரியவர்களே பாவங்கள் ஒரு மனிதனுடைய எல்லா நன்மைகளையும் அவன் இடத்திலிருந்து தடுத்துவிடும் அது போன்றுதான் இந்த பாவத்தால் இந்த குற்றத்தால் எம்முடைய முஸ்லிம் சமூகத்தில் பெரும்பான்மையான மக்களுக்கு இந்த தன்மை இல்லை இல்ல ஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர அல்லாஹ்னுடைய தூதர் செல்லல்லாஹோ அழைகுவ செல்லம் அவர்களுடைய நபித்தோழர் அப்துல்லாஹ இவன் நம்ம சொழுதுகிறது அல்லாஹ் அனுகுமா அவர்கள் சொல்லுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ஒருவன் தான் கற்ற கல்வியை மறக்கிறான் என்றால் பில் ஹதி ஹதி அவன் செய்யக்கூடிய பாவத்தால்தான் என்று இரவு வணக்கத்தில் அதனுடைய காரணம் எனக்கு தெரியவில்லை ஏன் தூரமாகிறேன் இதற்குரிய பதில் எனக்கு இல்லை உங்களுக்கும் இது போன்ற கேள்வி இருந்தால் ஏன் என்னால் ஒரு ஆணை ஓதும் போது அளமுடியவில்லை ஏன் என்னால் ஒரு ஆணுடைய வசனங்கள் ஓதப்படும் பொழுது என் உள்ளத்தில் அச்சம் ஏற்படுவதில்லை ஏன் நரகத்தை பற்றி பேசப்படும் பொழுது பயம் வருவதில்லை ஏன் சொர்க்கத்தை பற்றி பேசப்படும் பொழுது ஆசை வருவதில்லை என்னால் ஏன் குர்ஆனை முழுவதுமாக ஓதி முடிக்க முடியவில்லை என்னால் ஏன் குருஆானோடு தொடர்பை மேற்கொள்ள முடியவில்லை என்னால் ஏன் ஃபஜருடைய தொழுகைக்கு ஜமாஅத்தோடு சென்று தொழ முடியவில்லை என்னால் ஏன் பள்ளிகளோடு தொடர்பில் இருக்க முடியவில்லை என்னால் ஏன் மார்க்க கல்வியை கற்று அதை மனதம் செய்ய முடியவில்லை என்ற கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் அலிபு நபி தாலிப் ரஜான் அந்த மனிதனுக்கு சொன்ன பதில்தான் உங்களுக்கும் எனக்கும் பதில் அந்த நீ மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா பாவங்களால் பிணைக்கப்பட்ட பாவங்களால் கட்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் ஆம் பாவங்கள் ஒரு மனிதனை அல்லாஹை விட்டு தூரமாக்கும் பாவங்கள் ஒரு மனிதனை ஒரு ஆணை விட்டு தூரமாக்கும் பாவங்கள் ஒரு மனிதனை அல்லாஹுடைய அச்சத்தில் இருந்து தூரமாக்கும் பாவங்கள் ஒரு மனிதனை உள்ளத்தின் விழிப்பில் இருந்து ஒவ்வொரு நாளும் அந்த கல்வை மரணிக்க வைத்துவிடும் அல்லாஹ் அப்புல் அலமின் எம்மை பாதுகாப்பானாக இபாதத் கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹுடைய அச்சத்தால் அழுகை அல்லாஹுடைய தூதர் அலிஹு வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் அழுது இருக்கிறார்கள் அல்லாவிற்கு முன்னால் அந்த அழுகையெல்லாம் ஏதோ கவலையால் அல்ல இந்த உலகத்துடைய இன்பத்தை நினைத்து இந்த உலகம் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளோடு அமையவில்லையே என்பதை நினைத்து அல்லாஹுடைய தூதர் அழுததில்லை அப்படி அழுபவர்களையும் அல்லாஹுடைய தூதர் செல்லாஹு அழகுவ செல்லும் ஒருபோதும் அனுமதித்ததில்லை அமர் ஹத்தா வரது ஒரு முறை அல்லாஹுடைய தூதருடைய அறைக்கு வருகிறார்கள் அந்த அறையில் அல்லாஹுடைய தூதருடைய நிலைமையை பார்க்கிறார்கள் ஒரு பேரிச்ச மரத்துடைய ஓலையில் அல்லாஹுடைய தூதர் படுத்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் எழுந்தவுடன் அந்த வெறும் உடம்பில் அந்த பேரிச்ச மரத்துடைய ஓலையின் தழும்புகள் தெரிய ஆரம்பிக்கிறது சுபான் அல்லா அல்லாஹுவின் தூதர் உலகத்தின் தலைவர் என்னுடைய தூதர் முகம்மதுல்ல அல்லாஹுடைய தூதருடைய அந்த நிலைமையை பார்த்த அமர் அல்லாஹு அழுக ஆரம்பிக்கிறார்கள் உமர் அவர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் கேட்கிறார்கள் ஏன் அழுகிறீர் உமர் அவர்கள் சொன்னார்கள் பாரிஸ் ரோம் நாட்டிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அவர் அவரவர்களின் அந்தஸ்துகளோடு வாழும் பொழுது எங்களுடைய தூதர் அல்லாஹுவின் தூதர் அல்லாஹுவின் நேசர் உலகத்தின் தலைவர் உங்களுக்கு இது போன்ற நிலைமையா

எமக்காக மறுமையும் இருப்பதை உமரே நீ பொருந்திக்கொள்ளவில்லையா இன் அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹு அழிகுவ செல்லம் உமர் ஹத்தா வரது அல்லாஹு உன் அவர்களை பார்த்து கேட்டார்கள் ஆம் அல்லாஹுடைய தூதர் உலகத்தை நினைத்து கலங்கியதில்லை அல்லாஹுடைய தூதர் உலகத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட கவலையை நினைத்து கலங்கியதில்லை அல்லாஹுடைய தூதர் எதற்காக அழுது இருக்கிறார்கள் தெரியுமா அல்லாவின் அறுக்கொடைகளை நினைத்து அழுது இருக்கிறார்கள் எதற்காக அழுதிருக்கிறார்கள் தெரியுமா அல்லாஹின் அச்சத்தால் அழுதி இருக்கிறார்கள் தெரியுமா குரு ஆணில் வரக்கூடிய அல்லாவுடைய தூதர் அழுது இருக்கிறார்கள் எதற்காக அழுது இருக்கிறார்கள் தெரியுமா நாளை மறுமையில் இந்த உம்மா இந்த சமூகம் நாளை மகசனில் மறுமையில் அல்லாவிற்கு முன்னால் இருக்கக்கூடிய நிலைமையில் கண்ணியத்தோடு வெற்றியோடு நிற்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவகள் அந்த நிகழ்வுகளை பார்ப்போம் சொன்னார்கள் இரண்டு மிகப்பெரிய மகத்துவத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள் கேட்டார்கள் அந்த இரண்டு மிகப்பெரிய மகத்துவம் என்ன அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள் அல் சொர்க்கமும் நரகமும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லம் அப்படி கூறியவுடன் சொர்க்கத்தையும் நரகத்தையும் மறந்து விடாதீர்கள் என்று நபித்தோழர்களுக்கு அறிவுரை கூறியவுடன் அங்கே இருந்த எல்லா நபித்தோழர்களும் அழ ஆரம்பிக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரும் செல்லாஹு அழகிய செல்லம் தங்களுடைய தாடி தாடியுடைய ஒரு பகுதி நனையும் அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் கலங்குகிறார்கள் இன்னொரு நிகழ்வை பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லு செல்லம் ஒரு முறை தொழுகையை முடித்து சஹாபாக்களை முன்னோக்குகிறார்கள் முன்னோக்கி சொன்னார்கள் ஏ இன்னி இமாமுக்கும் மக்களே நான் உங்களுடைய இமாமாக தொழுகையில் நிற்கிறேன் எனக்கு முன்னால் ருக்குறையில் முந்தாதீர்கள் எனக்கு முன்னால் சுஜூதில் முந்தாதீர்கள் எனக்கு முன்னால் நிற்பதில் முந்தாதீர்கள் எனக்கு முன்னால் சலாம் குடித்து முடிக்கக்கூடிய நிலைமையில் முந்தாதீர்கள் நான் எப்படி உங்களை முன்னால் பார்க்கிறேனோ அது போன்று பின்னால் இருந்தும் உங்களை பார்க்கிறேன் முகம்மதுடைய உயிர் யாரின் கரத்தின் மீது இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் நான் பார்த்ததை நீங்களும் பார்த்திருந்தால் நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள் அதிகமாக அழுவீர்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்னுடைய தூதரே வமா ராய் சயா அரசூல் அல்லாஹ் தூதரே எதை பார்த்தீர்கள் நீங்கள் தொழுகையில் அல்லாஹ்னுடைய தூதர் சொன்னார்கள் ரா ஐ துல் ஜென்ன சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்தேன் சுஃபானல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் இந்த வார்த்தையை சொன்னவுடன் சஹாபாக்கள் தங்களுடைய முகங்களை தாழ்த்தி அழுக ஆரம்பிக்கிறார்கள் ஒவ்வொருவரின் தாடியும் நனை நனையும் அளவிற்கு

அழுக ஆரம்பித்தார்கள் எமக்கும் சொர்க்கம் சொல்லப்படுகிறது நரகம் சொல்லப்படுகிறது ஆனால் சொர்க்கத்தை பயப்படக்கூடிய முஸ்லிம்கள் நரகத்தை ஆதரவு கொண்ட முஸ்லிம்கள் எத்துணை பேர் என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீரை சிந்துகிறோம் அந்த சொர்க்கத்திலே எங்களை நுழைய வைத்துவிடு நரகத்துடைய கேவலத்தை விட்டு எங்களை பாதுகாத்து என்று நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனையை அழுது அல்லாஹிடத்திலே கேட்கக்கூடிய முஸ்லிம்கள் எம்மி எத்துணை பேர் அல்லாஹுடைய தூதர் செல்ல அல்லாஹுவ அழையுவ செல்லம் குரு ஆனுடைய வசனங்கள் ஓதப்படும் பொழுது குரு ஆனை நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு ஓதி காட்டும் பொழுது அழுது இருக்கிறார்கள் இபுனு மஸ் ரூது ரது அவர்களை அழைத்தார்கள் இபுனு மிஸ் ஷரூதே குர்ஆனை ஓதி காட்டுவீராக இபனு மிஷ்ரூது கேட்டார்கள் ரது இல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்டது <laughs> ി ഓതുകർ <laughs> என்ற மறுமையில் அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த அருக்கொடைகளுடைய வசனம் வரை ஓதி முடிக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர் செல்லல்லாஹு அலைகுவ செல்லம் அவர்கள் இந்த குரானை இபுனு மிஷ்ரூதி இடமிருந்து கேட்கிறார்கள் இந்த வசனம் வந்தவுடன் ஏதோ ஒரு சப்தம் கேட்கிறது யாரோ தன்னை பக்கத்தில் இருந்து அழைப்பவர் போல இபனு மிஸ் தங்களுடைய தலையை உயர்த்தி பார்த்தார்கள் அல்லாஹுடைய தூதருடைய கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிந்து கொண்டிருந்தது அல்லா ஹு தூதர் குர்ஆனை கேட்கும் பொழுது அழுகிறார் தெரியுமா நபியே நாளை மறுமையில் ஒவ்வொரு சமூகத்தாருக்கும் ஒரு சாட்சியை அவர் அவர்களின் நபிமார்களை சாட்சியாக கொண்டு வரும் பொழுது உங்களுடைய சமூகத்திற்கு உங்களை சாட்சியாக நபியை ஆக்கும் பொழுது உங்களுடைய சமூகத்தில் உங்களை ஈமான் கொண்டவர்களுக்கும் உங்களுடைய சமூகத்தில் உங்களை மறுத்தவர்களுக்கும் உங்களை சாட்சியாக ஆக்கும் பொழுது அந்த மறுமையின் காட்சி எப்படி இருக்கும் என்று குருவானிலே அல்லாஹ் நபியை பார்த்து கேட்கிறான் அந்த நிலைமை எப்படி அமையும் என்று குர்ஆன் அல்லாஹுடைய தூதரை பார்த்து கேட்கிறது அந்த மறுமையின் காட்சியை நினைத்தவுடன் சுமந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மகத்துவத்தின் தாத்பரியத்தை அல்லாஹுடைய தூதர் அறிந்தவுடன் மறுமையை நினைத்து அல்லாஹுடைய தூதர் கலங்குகிறார்கள் அல்லாஹு எம்மில யார் மறுமையை நினைத்து கலங்குவது மறுமையில் விசாரணையை நினைத்து பயப்படக்கூடிய முஸ்லிம்கள் எம்மில் எத்துணை பேர்